நம்ம அண்ணன் சீமானோட மலைகளின் மாநாடு அப்படின்னு தருமபுரி மாவட்டத்தில் நடந்துச்சுல்ல, அந்த தருமபுரி மாவட்டத்துல சரி ரைட்டு மலைகளின் மாநாடுல என்னென்ன விஷயம் சொல்றாரு அதையெல்லாம் கேப்சர் பண்ணி அப்படியே மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு இருக்கும்போது தான் நடக்கக்கூடாத விஷயம் கரூர் மாவட்டத்தில் நடந்துச்சு. அந்த விஷயம்னா யாருமே மக்கள் வெளியே வரல, அண்ணன் சீமானே அதுல இருந்து வெளியே வரல. ஆனா அந்த விஷயத்தால கரூர் மாவட்டத்தை அந்த விஷயத்தால மலைகளின் மாநாடு அவர் சொல்ல வந்த விஷயங்கள் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் மறைஞ்சிருச்சோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா அன்னைக்கு சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்னையுமே நாம வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்ற விஷயமா தான் இருக்குது. நம்ம தலைமுறையும் படிப்பினையா எடுத்துக்கணும்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அண்ணன் சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் அந்த ஒரு புக்ல படிக்கும்போது அடிக்கோல் இட்டு வச்சுக்கோங்களேன் எல்லோ குரல் அது மாதிரி விஷயங்கள் இருக்குங்க. அதுதாங்க சொல்ல போறேன். ஆனா பல வருஷம் கழிச்சு ஒரு வாத்தியாருக்கிட்ட நம்ம புக் எடுத்து ஐயோ வாத்தியார் இந்த விஷயத்த சொன்னாரு என்ன ஆவலா போய் படிக்கிற மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி நைட் உட்காந்து பார்த்தேன், காலையில எந்திரிச்சு பார்த்தேன். பசு மரத்தை ஆணின்னு சொல்லுவாங்கல்ல, பசு மரத்துல அந்த அந்த பச்சையான மரத்துல போயிட்டு ஆணி அடிச்சோம்னா அப்படியே அது பதிஞ்சிரும் பாத்தீங்களா, எவ்வளவு என்ன இழு இழுத்தாலும் வராது. அது மாதிரி அந்த பச்சை மரத்துல எப்படி ஆணி அடிச்சா நல்லா புடிச்சுக்குதோ அது மாதிரி அண்ணன் சொன்ன விஷயங்கள், இந்த மலைகளோட நன்மைகள், அந்த மலையை நம்ம எப்படி பாதுகாக்கணும், எப்படி சுரண்டுறாங்க, அங்க இருக்கிற ஊழல் என்ன, எப்படியெல்லாம் நம்மளுடைய அமைச்சர்களும் நம்மளுடைய தமிழக அரசும் மற்ற அரசுகளும் எப்படி கையாண்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அழகா சொல்லியிருக்காங்க. உண்மையிலுமே ஏன் முன்னால் இருந்த எம்ஜிஆர் அவர்களை பத்தி கூட எப்படி வந்து முல்லை பெரியாற்று அணை, அது வந்து முல்லை பெரியாறு அணை அப்படின்னு சொல்லாம அண்ணன் சீமான் முல்லை பெரியாற்று அணை அப்படின்னு ஒரு அழகான விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை தாண்டி இந்த கல்குவாரி எதனால வந்துச்சு, நம்மளுடைய ஆறு வளம் எப்படி வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு, மணல் அள்ளுறதை வந்து 3 அடி கொடுத்தது 30 அடி அள்ளுறதுனால என்னாச்சு, அந்த மலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அம்மாவோட கம்பேர் பண்றாரு. அம்மாவோட கம்பேர் பண்ணி அம்மா எப்படி பால் குழந்தைகளுக்கு கொடுக்குமோ அது மாதிரி விஷயங்கள் நமக்கு ஒரு ஆறு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மலைகளின் பிறப்பிடமா கொடுக்குதுங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கஷ்டத்துல இந்த நான் கொண்ட தலைவர் பல தலைவர்கள் முன்னாடி இருந்தாங்க. ஆனா இப்ப சமகாலத்துல இருக்கிற தலைவர்ல அண்ணன் சீமானும் தளபதி விஜயும் தான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம சேனல் எடுத்து போட தயங்காது. ஒருத்தர் டவுனா இருக்கும்போது நாம அந்த இடத்துல உற்ற நண்பனா இருக்கணும். அதை தான் அண்ணன் சீமான் தளபதி செஞ்சாரு. அதே மாதிரி நாளைக்கு ஒரு சூழ்நிலை அண்ணன் சீமானுக்கு வரும்போதும் இதே சேனல் அவருக்கு சப்போர்ட் பண்ணும். தளபதி வச்சு பீக்ல போய் அங்க இருக்கிற சமயத்துல அண்ணன் சீமானை கைவிடுற பழக்கம் நம்ம சேனல் கிடையாது. அதே மாதிரி தளபதி விஜய் டவுன் ஆகும்போது அண்ணன் சீமான பக்கம் சாஞ்சிக்கிட்டு இங்க தளபதி விஜயை டவுன் பண்றதும் கிடையாது. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் எனக்கு மனசார பிடிச்சவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு காரணங்களால் மனசை தொட்டவங்க. அதனாலதான் போயிட்டே இருக்கணும். இன்னைக்கு வந்து தளபதி விஜய் வந்து கொலைகாரன் அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னென்னமோ சொல்றாங்க. அந்த விஷயத்துக்குள்ள போல. ஆனா அந்த சமயத்துல நாம உற்ற நண்பனா அவரு கூட இருக்கணும். அண்ணன் வழியில தான் இப்போ நான் போயிட்டு இருக்கேன். அண்ணன் சீமான் என்ன சொன்னாரோ அதையே தான் அவருக்கு நம்ம உறுதுணையா இந்த சேனலை செஞ்சுட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு இப்ப நேரா விஷயத்துக்குள்ளேயே போயிடலாம். அவர் சொல்ற விஷயங்க இந்த ஆறு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து உருவாகுது இல்ல, அந்த ஆறுக்கு முக்கியமான சோர்ஸ், அதுக்கு பிறப்பிடமே நமக்கு தெரிஞ்சது மலை மட்டும்தான். அந்த மலை விஷயத்தை எவ்வளவு அழகா ஒரு சின்ன கதையில சொல்றாரு. அவர் பேசின மொத்த லென்த்னு பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேல ஒரு 1.25 நிமிஷம், சாரி 1 மணி நேரம் 15 நிமிடங்களுக்கு மேல அவர் பேசியிருக்காரு. இந்த விஷயங்களை குறிப்பா நான் ஃபுல்லா பார்த்துட்டு எனக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை நான் சொல்றேன். தயவு செஞ்சு இதை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம தம்பிகளும் சரி, தளபதி விஜய் தொண்டர்களும் இங்க இருப்பீங்க, நீங்களே தயவு செஞ்சு பாருங்க. இதுல வெறுப்பே கிடையாது. இது நீங்க கத்துக்கணும். இதனால நாளைக்கு நாம வந்து பணம் எவ்வளவு ஒரு முக்கியம் இல்லை அப்படின்னு தெரியும், நம்மளோட இயற்கை வளங்கள் எவ்வளவு முக்கியம் தெரியும். நாம எப்பவுமே இயற்கையோட இயற்கையா ஒன்றிணைக்கும் போது நமக்கு எந்த நோய் நொடியும் வராது, எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது, அந்த இயற்கை நம்மளை காக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள போறேன். அவர் வந்து சொல்றாரு, ஒரு பசுமாடு இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அந்த பசுமாட்டுக்கு நாம பால் கறக்கிறோம், பால் கறக்கிறோம், பசு பால் கொடுக்குது, நாம எடுத்து குடிக்கிறோம் அப்படின்னு. பசு பால் கொடுக்கலடா, பசு பாலை நாம திருடுறோம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி தெரியுமா? ஒரு பசு வந்து பால் கொடுக்கும் போது அது பால் சுரக்கிறதே அதனோட கண்ணுக்குட்டிக்கு. ஆனா அந்த கண்ணுக்குட்டிய வந்து ஏமாத்தி அதை முன்னாடி வந்து வைக்கோலோ இல்ல ஏதோ ஒரு தீவனத்தை அது மாட்டுக்கு காட்டிட்டு இந்த கண்ணுக்குட்டியை வந்து கொஞ்சமா அப்படியே பாலை குடிக்க வச்சுட்டு கூட்டு போய் கட்டி விடுறான். கட்டிவிட்டு அந்த பசு அந்த தாய் கண்ணுக்குட்டிய நக்கிக்கிட்டே இருக்கும் அப்படியே நாக்கால. அந்த டைம்ல இவன் வந்து பால் கறந்து இவன் வந்து சேல்ஸ் பண்றது இவனோட விஷயத்துக்கு விற்கிறான். இது பால் கறக்கிறது இல்ல, பால் திருட்டு அப்படின்னு சொல்றாரு. இதே விஷயத்த அப்படியே கொண்டாந்து இங்க ஆறு கூட கம்பேர் பண்றாரு. எப்படின்னா, இப்போ ஆறு, அதாவது மலைகளின் ஆறுகளின் பிறப்பிடம் மலை. அதாவது நீங்க நிறைய விஷயத்த சொல்லாங்க. காவிரி ஆறோட பிறப்பிடம் எங்க இருக்குது? கர்நாடகாவில் இருக்கிற கொடகு மலை அங்க இருக்குது. வைகை ஆறு நேரா இங்க போயிடணும். அதே மாதிரி பவானி ஆறு வந்து நீலகிரி மாவட்டத்துல இருக்கு. இந்த பக்கம் வந்து கர்நாடகா சொல்லிட்டோமா, இங்க ஆந்திராவில் வந்து நந்திமலையிலிருந்து உருவாகிறது தான் அந்த பாலாறு. இந்த வருசநாடு பகுதியில் உருவாகிறது வந்து இந்த பாலாறு சின்ன இந்த விஷயம் சொல்லிட்டோம். அதே மாதிரி தாமிரபரணி எங்கிருந்து உருவாகுது? இங்க திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கிற அகஸ்திய மலையா, அந்த மலையிலிருந்து உருவாகுது. ஸோ இத்தனை மலை, அதை இத்தனை ஆறுகளுமே உருவாக்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலைகள் தான். அந்த மலையை நாம பாதுகாக்கிறோமா அப்படின்னா அதை எப்படி பார்க்கணும்னு வைங்களேன். அந்த மலையிலிருந்து வர்ற மலையை பத்தி அப்புறம் பேசுவோம். அந்த மலையில என்ன ஊழல் நடக்குது, அங்க என்னென்னலாம் பண்றானுங்க நம்மளோட மனுஷ ஜென்மங்க அப்படின்னு அப்புறம் பார்க்கலாம், அதையும் சொல்லியிருக்காரு. ஆனா அந்த மலையிலிருந்து வர ஆறை நம்ம எப்படி ஃபர்ஸ்ட் பாதுகாக்கணும்னு சொல்றாரு பாருங்க. உண்மையிலுமே ச்சே, இப்படி எல்லாம் ஒரு வாத்தியார் இருப்பாரா அப்படிங்கிறத எனக்கு தோணுது. அங்க பாருங்க, மலையிலிருந்து ஆறு வருதா, அந்த ஆறை நீ நேரா வந்து அப்படியே கொண்டு போவேனாயா, அதை வேஸ்ட்டும் பண்ணக்கூடாது. நீ வந்து உடனே கொண்டு போய் ஒரு சார்பு அப்படியே ஒரு கொண்டு போய் ஒருத்தனோட சொந்தக்காரன் கொண்டு போய் அப்படியே அந்த தடுத்து அணையை தடுத்து அப்படியே கொண்டு போய் அங்கெல்லாம் வச்சுக்க கூடாது. அதை அப்படியே பிரியா, அந்த போடுற ஆற்று குறுக்க ஒரு ஏரியா பிரி, அந்த ஏரியில இருந்து கண்மாயாவை வீ, அங்கிருந்து பிரிஞ்சுன்னா அந்த தாங்கல் ஏங்கல் அப்புறம் காரணை இது மாதிரி விஷயம் தப்பா இருந்தா மன்னிச்சுங்க, அப்படியே போய் ஊருணி அப்படியே கீழே வந்து குளம் குட்டை அப்படின்னு பிரிஞ்சு தன்னுடைய விவசாயத்துக்கு பிரிச்சுட்டு மறுபடியும் அந்த ஒரு இது அப்படியே பிரிஞ்சு மறுபடியும் ஆறோடவே போய் சேர்ந்து விட்டுருது. அதாவது எப்படி வந்து இந்த பசுமாட்டுல வந்து நம்ம கண்ணுக்குட்டி ஏமாத்து பால் கறக்கிறோமோ அதே மாதிரி ஏரி குளம் குட்டை அப்படின்னு சொல்லி பிரிச்சு கொண்டாந்து மறுபடியும் விவசாயத்தை பயன்படுத்திட்டு மறுபடியும் கொண்டு போய் ஆற்றோடவே கலக்கிறாயா. இப்படி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பிரிச்சு வச்சிருக்கிறானுங்க, இதை பாதுகாக்க தெரியலையே அப்படிங்கிறான். ஓகே, இப்போ இந்த விஷயம்லாம் இருந்துகிட்டு இருக்கா. இப்ப இந்த விஷயம் போகும்போது அந்த ஆத்துல இருக்கிற மணல் எடுக்கிற விஷயத்த அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கவர்மெண்ட் கொடுத்த இடம் வந்து 3 அடி மண்ணு தான் நீ வந்து எடுக்கணும், அதுக்கு மேல எடுக்கக்கூடாதுன்ட்டு. ஆனா நான் எடுக்கிறானுங்களா, 30 அடி மண்ணை எடுத்துட்டான். 30 அடி மண்ணை எடுத்ததுனால என்னாச்சு, நமக்கு வந்த இந்த அந்த அந்த பொக்கிஷம், அந்த அமுத சுரபி மாதிரி இருக்கிற அந்த ஆற்றை நம்ம எப்படி சாவடிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, அங்க மணல் வந்து நம்ம 3 அடியா நம்ம கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்தா நம்மளுக்கு உள்ள வந்து 30 அடியா பறைக்க அந்த அள்ளி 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 அங்க எல்லாத்தையுமே மண்ணை அள்ளிட்டான். அங்க இருக்கிறது வெறும் மணல் கிடையாது, மண்ணா இருக்குது. அந்த மண்ணுக்குள்ள என்ன இருக்கும்? அது மாதிரி சுரண்ட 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 நம்ம உடம்புல இருக்கிற போத்தி, நம்ம உடம்ப போத்தி இருக்கிற அந்த தோலை உளிச்ச உடனே நமக்கு எல்லா நோய்களும் வந்து நம்ம எப்படி இறந்து விடுவோமோ அதே மாதிரி அந்த மணலை நீங்க சுரண்டு சுரண்டு அள்ள அள்ள நம்ம ஆத்த சாவடிச்சிருவோம். எப்பறம் ஆத்த சாவடிப்போம்? இதுதான் இப்படிதான். நீ வந்து மணல் இருந்தா தானே அங்க வந்து மண் வளம் பெருகும், மண் நீர் உறிஞ்சு அங்க இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த அவர் தெளிவா சொல்றாருங்க. அங்க வந்து ஆத்த சாவடிச்சிட்டோம். ஓகே, இப்போ சுத்தி முத்தியும் பாக்குறான், ஒரு விஷயத்த வந்து மணலை கொள்ளை அடிச்சுட்டான், மணலை தீர்த்து விட்டான். இப்ப மணலே இல்லை, எங்கடா போறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டு இருக்கிறான். அப்பதான் வந்து சுத்தி முத்தியும் பாக்குறான், எங்க போலாம் எங்க போலாம், மணல் வேணுமே மணல் வேணுமே. அப்ப கண்ணுக்கு அவசரமா தெரிஞ்சிருக்குது இந்த மலை. அந்த மலை எங்க, மலை எதுக்காக இருந்துச்சு? இந்த ஆற்றுக்கு இந்த ஆத்து மணல் எடுத்தால அந்த மணல்ல இருந்த நீர் வந்த உருவான இடம் மலையிலேயே கொண்டு போய் கையை வைக்கிறான். அந்த மலையை கையை வச்சு அங்க இருக்கிற அந்த பாறைகளை எல்லாம் உடைச்சு கொண்டாந்து கிரஷர் மிஷின்ல போட்டு மணலா மாத்தி எம் சாண்டுன்னு வித்துட்டான். வித்துட்டானா இப்போ வந்து என்ன பண்ணிட்டான், அதுல ஒரு பணத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்படிதான் மலையும் தீர்த்து விட்டான். இப்ப மலையோட ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா முன்னாடி மட்டும் மலையா இருக்கும், பின்னாடி போய் பார்த்தா உடஞ்சு கிடக்கும். இதுதாங்க மலைக்குன்னு பேர் வச்சுக்கிட்டு பின்னாடி உடைச்சு தூக்கி எறிஞ்சிட்டு இருக்கான். இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப கர்நாடகாக்காரன் வந்து இங்கிருந்து அவன் வந்து கல்லை உடைச்சு எடுத்துட்டு போறான். கர்நாடகா மாநிலத்துல வந்து கல்லை உடைக்கிறதுக்கு ஏன் கொடுக்கல? அவன் இயற்கை வளங்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வச்சிருக்கிற ஒரே காரணத்துக்காக அவன் வந்து இந்த தமிழ்நாட்டுக்காரன் தான் இழிச்சு வாயன், அங்க இருக்கிறவன் எல்லாம் எப்படிப்பட்ட மனுஷன்னு தெரியும், அவனுக்கு பணத்தை கொஞ்சம் அள்ளி விட்டா அவங்களோட இயற்கை வளத்தை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம நாடு, நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய என்ன சொல்லி வச்சாங்களோ நம்மளோட எதிர்கால சந்ததியினருக்கு நம்ம இது வழிவகுக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் அவன் இயற்கை வளங்களை டச் பண்ணல. ஆனா நம்ம நாளுக்கு தான் பொறுகி நாயங்களே அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்றாரு. அதே சமயம் ஒரு அப்பா அத்தாவுக்கு பிறந்தவனா இருந்திருந்தா அந்த கர்நாடகக்காரனும் சரி கேரளாக்கு வரேன், அவங்க எல்லாருமே வந்து இயற்கை வளங்களை பாதுகாக்கிறானுங்க. ஆனா இங்க அவர் ஒரு வார்த்தையை சொன்னாரு, அதை சொல்லக்கூடாது. இருந்தாலும் அவர் சொன்ன பல அப்பா ஆத்தாவுக்கு பிறந்ததுனாலதான் இவங்க உள்ள வந்து இந்த இயற்கை வளங்களை வந்து அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றான். ரைட்டு, அந்த பக்கம் முடிச்சுட்டு அப்படியே நேரா இங்க வரோம். எங்க கேரளா சைடு வரோம். கேரளா சைடுல இருக்கிற பிரச்சனை நம்ம ஏற்கனவே வந்து முல்லை பெரியாற்று அணை அப்படின்னு சொல்லிட்டு அணை கட்டி வச்சிருக்காங்க. அது யாரு கட்டுனா, அதாவது அந்த காலத்துல ராமநாதபுரம் வைகை மாவட்டத்துல இருந்த பென்னிகுயிக்கா அப்படிங்க அந்த மாவட்டத்துல வந்து வறட்சியா இருந்திருக்குது அந்த காலத்துல. அப்போ பென்னிகுயிக்கா அப்படிங்கிறவர் வந்திருக்காரு, என்னையா இந்த மாவட்டம் எல்லாம் இப்படி வறட்சியா இருக்குதே, இந்த மாவட்டத்தை எப்படி செழுமையாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது தான் அந்த பக்கம் ஆறு ஓடி இருக்குது. இதை தடுத்து அப்படியே ஒரு அணையா கட்டி தண்ணி தேக்கணும்னா இந்த மாவட்டம் எல்லாம் பசுமையாயிருமையா அப்படின்னு அந்த மகான், அந்த மனுஷன் அப்படின்னு யோசிச்சிருக்காரு. யோசிச்சோடனே போயிட்டு கவர்மெண்ட் கிட்ட ஒரு திட்டத்தை கொடுத்துருக்காரு. அந்த கவர்மெண்ட் இருந்துகிட்டு, யோ இதெல்லாம் எங்கேயா நடக்க போகுது, இதெல்லாம் பணம் எவ்வளவு செலவாகும், இதெல்லாம் கவர்மெண்ட் கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொன்னோடனே மனுஷன் யோசிச்சிருக்காரு. நாட்டு மக்கள் நலன் கொண்ட தலைவனா இருந்திருக்காரு பெண்ணு. அவருக்கு உடனே போய் தன்னோட சொத்து அங்கெல்லாம் அண்ணன் தம்பி அவங்க எல்லாம் பெரியவங்களா இருந்திருக்காங்க, இதெல்லாம் அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு, நான் சொல்றேன், மேற்கோள் காட்டி சொல்றேன். அங்க போய் அவங்க கூட வந்து எல்லா விஷயத்தையும் எடுத்து பார்த்துருக்காங்க. ஓகே, சொத்து இவ்வளவு இருக்குதா, ஓகே ஏன் பங்கு பிரிச்சு கொடு அப்படின்னு அங்க பிரிச்சுட்டு கொண்டாந்து பணம் பத்தல. உடனே இந்த காலத்துல எந்த ஒரு மனைவியாவது என் நகையை கொண்டு போய் ஊருக்கு செலவு செய்ய அப்படின்னு சொல்லுவாங்களா? ஆனா அன்று அந்த மகத்தான ஒரு பூமி, அப்படி எதை சொல்ற, ஒரு தாய் தமிழ்நாட்டுக்கு அது ஒரு இப்ப இருக்கிற அந்த வைகை ராமநாதபுரம் மாவட்டம் எல்லாம் வந்து அந்த அம்மாவை தான் கையெடுத்து கும்பிடணும், ஒரு கோயில் வச்சு கும்பிடணும். இன்னைக்கு சிலை இருக்குது, அது வேற விஷயம். ஆனா அந்த அம்மா வந்து 300 பவுன் நகையை கொண்டாந்து அப்பவே அந்த 300 பவுன் நகையை கொண்டாந்து இந்தாங்க வச்சுக்கங்க, அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற உங்களோட அந்த நல்ல குணத்துக்காக இது நீங்க தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை கொண்டாந்து கொடுத்து அத்தனை செலவு பண்ணி அந்த அணையை கட்டுறாங்க. ஆனா அணையை கட்டுனது நம்ம பாதுகாத்தோமா? இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து இடுக்கி மாவட்டத்தில் இருக்கிறது தான் அந்த முல்லை பெரியாற்று அணை. அந்த முல்லை பெரியாற்று அணை வந்து வர போற மாவட்டங்கள்லாம் இப்ப பிரிச்சாங்கல்ல, எல்லை பிரிப்பு நடக்கும்ல நம்மளோட தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும், அந்த எல்லை பிரிப்புல வந்து அந்த அணை வந்து அங்க சேர்ந்துருச்சு. இப்ப என்ன பண்ணுவ? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அதை பாதுகாக்கிற உரிமை வந்து தமிழ்நாட்டுக்கு இருந்துச்சு. அதை எம்ஜிஆர் அவர்கள் வந்து தூக்கி மறுபடியும் வந்து அங்க கொடுத்துட்டுதா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு. இப்ப அதுவும் அதாவது அணை கட்டினாங்க, அதை நம்ம பாதுகாக்க முடியல, அதை தூக்கி எல்லை பிரிப்புல அங்க போயிருச்சு, பிரிஞ்சு போயிருச்சு. ஆனா பாதுகாக்கிற உரிமை நம்ம கிட்ட இருந்துச்சுல்ல, அதையும் தூக்கி கையெழுத்து போட்டு அங்க கொடுத்தாச்சு. இப்போ அதுவும் போயிருச்சு. சரிப்பா, இப்ப இதுவும் போயிருச்சு, எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. இப்போ ஒரு விஷயம் வந்து அதுக்கு கீழே பேபி டேம்னு சொல்லிட்டு வந்து சிற்றணை, சின்ன டேம் ஒண்ணு அங்க இருக்கு. அதை வந்து சரி அதை தூர்வாரணும்னா அதுக்குள்ள தண்ணி தேக்கி நம்மளோட விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கிறாங்க. ஆனா அது அங்க இருக்குது. ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஒரு 5 மரமோ 6 மரமோ தாங்க இருக்குது. அந்த மரத்தை வெட்டுனா அங்க தூர்வாரி நம்ம தண்ணி தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூழ்நிலை இருக்கும்போது அங்க வந்து போய் பர்மிஷன் கேட்கறாங்க கேரளா கிட்ட, இதெல்லாம் மரத்தை வெட்டக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க ஆர்டர் போட்டிருக்கு. ஸோ இப்படி சூழ்நிலை வந்து பர்மிஷன் கேட்டு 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 அவங்க கிட்ட ஒண்ணுமே நடக்கல. கிட்டத்தட்ட 47 வருஷம் நாம வந்து அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் அந்த மரம் வெட்டுற பர்மிஷன் கொடுக்கவே இல்லை. ரைட்டு. ஸோ இப்படி ஒண்ணு நடந்துகிட்டு இருக்குதா. இப்ப இந்த சைடு வந்து இந்த மலை வெட்டுறது, இந்த மலையை குடைஞ்சி பணம் சம்பாதிக்க விஷயம் நடக்குன்னா நடக்குது. அதாவது மதுரை கிளையில வந்து ஒருத்தர் பேரு தெரியல, அவரு கொண்டாந்து வந்து ஆர்டர் போட்டிருக்காரு. இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல அதாவது கேரள மாநிலத்துல வந்து அவனை வந்து மலையை வந்து உடைக்கிறதுக்கோ எதுக்கோ பர்மிஷன் கொடுக்கல. இப்போ இது பர்மிஷன் கொடுக்காத சூழ்நிலையில தமிழ்நாட்டுல வந்து நாம இதுக்கு கொஞ்சமா எத்தனை லட்சம் டன்னோ வந்து நம்ம ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்கறாங்க. அதுக்கு பர்மிஷனும் கொடுத்துட்டாங்க. அதுக்கு வந்து நம்ம சட்டசபையில சொல்ற அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நல்லா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இது வந்து உடைக்க வேண்டிய சூழ்நிலை எதுக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரோடுல வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடக்குதுங்க. அந்த ஆக்சிடென்ட் எல்லாம் தடுக்கணும்னா இந்த மலையெல்லாம் உடைச்சு ஒரு ரோடு அகலமா போட்டோம்னா அங்க ஒரு ஆக்சிடென்ட் இருக்குது, சாலை போக்குவரத்து விரிவாக்கம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை கொடுத்து மலையை உடைச்சி இப்ப டன்னு கணக்குல ஏத்திட்டு இருக்கிறானுங்க. இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி உருவாக்கி தாய், அதாவது நம்மளோட இயற்கை தாய், அந்த வளத்துல மலைய நம்ம நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த உரையில தெளிவா சொல்லியிருக்காரு. இது மாதிரி ஒரு எடுத்துக்காட்டோட சொல்றதுக்கு எந்த தலைவன் இருக்கான்? நல்லா யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட விஷயத்துல சொல்லி கடைசியில அவர் எப்படி முடிக்கிறாருன்னா, நீங்க என்னமோ போங்கடா, நீங்க எனக்கு பிரச்சனை உனக்கு வருதோ அப்போ வந்து எங்கிட்ட நாடு, ஆனா அது வரைக்குமே நான் எடுத்து சொல்றது என்னோட கடமை. இந்த மலை வளமும் நீர் வளமும் இந்த மர வளமும் எந்த ஒரு வளத்தையுமே இயற்கை வளங்களை இயற்கையை காப்பாற்ற தெரியாதவன் கண்டிப்பா வந்து இந்த சொசைட்டில இருக்கிறதே வேஸ்ட்டு, சொசைட்டில நாம் இருக்கிறதே வேஸ்ட்டுங்கிறத இயற்கையை நம்ம அழிச்சிரும் அப்படிங்கிறத நான் கத்துக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இது எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்கல்ல, ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு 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 கடைசியில கொண்டாந்து நிக்கிற இடம் எங்கேன்னு பாருங்க, இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கொண்டாந்து நிறுத்துறான். அந்த பண விஷயம் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அப்படியே மலை, மரம், கடல், இது இந்த நீர்நிலைகள், இது மாதிரி எல்லா இயற்கை வளங்களையும் சுரண்டி கத்த கத்தையா பணத்தை கொண்டாந்து நம்ம வீட்டுல வச்சிட்டோம். கடைசியில வந்து இந்த வறண்ட நிலமா இருக்கும், வீட்டுல கட்டுக்கட்டா பணமா இருக்கும். இப்போ நாமளே இறந்துருவோம். நம்மளுடைய பேரன் பேத்திகள் அங்க அவங்க வாழ்ற சமயத்துல வீடு நிறைய பணம் இருக்கும். இப்போ அவங்களுக்கு தண்ணி தேவைப்படுது. ஓகே, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க யோசிப்பாங்கல்ல. அப்ப பணத்தை எடுத்துக்கிட்டு போய் அப்படி அப்படியே ஓடுவாங்க. ஐயோ தண்ணி தாகம் வருதே தாகம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு அங்க அங்க அப்படியே ஓடிட்டே இருப்பாங்க. அப்படியே ஓடிட்டு இருக்கும், எங்கேயுமே தண்ணி வரல. என்ன பண்றது அப்படின்னு இன்னொருத்தங்கிட்ட கூட உட்கா, அங்க ஒரே ஒரு பாட்டில் இருக்கும், கோடி கணக்கில் அந்த ஒரு பாட்டில் மட்டும் கோடி கணக்கில் இருக்கும், கொடுங்க அப்படின்னா அது இன்னொருத்தர் வந்து பல கோடி பல ஆயிரம் கோடி கொடுத்து அந்த பாட்டில் தண்ணியை வாங்கிட்டாரு அப்படின்னு இருக்கும்போது இவன் அந்த பணத்தை பார்த்துக்கிட்டே அந்த நா வறண்டு நா வறண்டு அதே இடத்து தண்ணி இல்லாம தண்ணி இல்லாம சாவரானா இல்லையா அப்படின்னு சொல்றது மட்டும்தான் என்னோட கடமையா இருக்கு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காம இந்த சேனலுக்கு நீங்க முத முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. மறக்காம லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் பல பேருக்கு போய் சென்றடையும்னு சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.